பேச்சு போட்டியில எல்லாம் வந்து வின் பண்ணியிருக்காங்க saimithran brother. இப்போ வந்து நமக்கு கோர்ஸ் எடுப்பாங்க. நம்ம எல்லாம் வந்து ஒன்றாம் கிளாஸ் கேட்போம்.
I am saimithran. அனைவருக்கும் தீபாவளி வணக்கம். நம்மளுக்கு உடம்பு இருந்தா என்ன பிரயோஜனம்? நம்மளுக்கு ஆத்மானு ஒரு புள்ளிங்க இங்க புருவத்துக்கு இந்த புருவத்துக்கும் நடுவுல இருக்கு. அதனால தான் பெண்கள் பொட்டு வைக்கிறாங்க, ஆண்கள் துண்ணூறு பூசுறாங்க, எல்லாமே பண்றாங்க. இந்த ஆத்மா தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. ஓடலாம், விளையாடலாம், என்ன வேணா பண்ணலாம். காருக்கு இன்ஜின் பெயின், நம்ம டிரைவர்னு ஒரு ஆத்மா இருக்கணும். அப்பதான் கார் ஓடும். தானா வேணா ஓடாது. நம்மளுக்கு ஆத்மா இருக்குல்ல, அதே மாதிரி தான் காருக்கும் டிரைவர்னு ஒரு ஆத்மா இருக்கணும். கரண்ட் போயிட்டா வெளிச்சம் இருக்காதுல்ல, அதே மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஆவி பிரிஞ்சு போயிடும். அதுக்கு தான் விளக்கு ஏத்துறாங்க. யாராச்சும் மாசமா இருந்தா அவங்களுக்குள்ள பூந்து இன்னொரு ஜென்மத்துல பிறப்பாங்க. பூங்கள் மெம்மையா இருக்க மாதிரி நம்மளும் மெம்மையா இருக்கணும். முதல்ல ரஃபா இருக்கிற மாதிரி நம்ம இருந்தா ஒன்னுத்தையும் சாதிக்க முடியாது. நம்ம டேய் கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துறாரு, நம்ம தான் அதை பயன்படுத்திக்கணும். பூங்க மாதிரி மெம்மையா இருந்தா எது வேணாலும் சாதிக்க முடியும். சில பேர் கெட்டவங்க இருக்கா, சில பேர் நல்லவங்க இருக்கா. யாராச்சும் உங்களை திட்டினாங்கன்னா அதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்க கூடாது. தேவையில்லாத பேசுங்கன்னா வெளியில குப்பையில தூக்கி போடணும். அப்படி நடந்துக்கணும். இது நம்ம இப்ப இருக்கோம்னா அது மண் உலகம், அது நாடக மேடை. நம்ம அங்க பவுடர் அடிச்சுட்டு வந்திருக்கோம், மேக்கப் பண்ணிட்டு லிப்ஸ்டிக் போட்டுலாம் வந்திருக்கோம். நம்ம அங்க மேல 3 உலகம் இருக்கு, அங்க போகணும். இங்க இருக்கக்கூடாது. சங்கரபுரி, விஷ்ணுபுரி, பிரம்மபுரி, சங்கர்புரி. அப்புறம் மூலையில ஒரு கிரீன் கலமா இருக்கும். கிரீன் கலர்ல வெயிட் மிஷின் மாயா அங்கே கெட்டதை அழிக்கும், நல்லதை உருவாக்கும். அதுதான் அதோட வேலையே. நீர் மாய அழிக்கும், கெட்ட நீர் மாய கெட்டதை அழிக்கும், நல்லதை நீர் மாய உருவாக்கும். அது வேலை அது காமிக்கும். மாசமா இருக்கவங்களே கோவப்பட்டா இது மாதிரி சின்ன ஒரு வயசு குழந்தைக்கு அது மேலே வரும். சுகரு, ப்ரெஷரு, ஹார்ட் அட்டாக்கு எல்லாம் வரும். அதனால யாருமே டென்ஷன் படக்கூடாது. பூமை மாதிரி மெம்மியாக தான் இருக்கணும் நம்மளாம். அப்படி இருந்தால் தான் எதில் வேணாலும் சாதிக்க முடியும். பெரியவங்கலேருந்து சின்ன வயசு வரைக்கும் சொல்கிறேன். Thank you.